Let the world hear his word.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். சங்கீதம் 18:29. ஜார்ஜ் மலோரி என்பவர் மிகவும் புகழ்பெற்ற மலையேறும் வீரர். அவர் எவரெஸ்ட் உச்சியை அடைய பல முறை முயற்சி செய்தார். ஆனால் 1924ஆம் ஆண்டு அவர் இமயமலை சிகரத்தை அடையும் முயற்சியில் இருந்தபோது மரித்து போனார். 1999ஆம் ஆண்டு அவருடைய உடல் இமயமலை சிகரத்துக்கு ஏறும் வழியில் கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தரையில் இருந்து 27,000 அடி உயரம் வரை அவர் ஏறியிருந்தார். இன்னும் மலை உச்சியை அடைய 2000 அடி மாத்திரமே பாக்கியிருந்தது. மலை சிகரத்தை நோக்கியே அவருடைய உடல் கிடந்தது. அவர் உயிரோடு இருந்தபோது ஒரு முறை அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் ஏன் இமயமலை சிகரத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அதனால் என்ன பயன் என்று கேட்டனர். அதற்கு ஜார்ஜ் மலோரி, மலை ஏறுவதால் எந்த நன்மையும் கிடையாது. மிகவும் உயரமான இடங்களில் நமது உடல்நிலை எவ்வாறு இருக்கும் என்று நமக்கு கிடைத்த அனுபவத்தை சொன்னால் அந்த தகவலை பயன்படுத்தி மருத்துவர்கள் மலையேறுபவர்களுக்கும் ஆகாய விமானத்தில் பயணம் செய்பவர்களுக்கும் தேவையான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடும். இதை தவிர வேற எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இந்த உயரமான மலை எனக்கு முன்வைத்த சவால்களை வென்றெடுக்க வேண்டும் என்ற தணியாத ஆவல்தான் என்னை உந்தி தள்ளுகிறது. நான் எத்தனை முறை தோற்று போனாலும் என்னை மீண்டும் முயற்சிக்க வைக்கிறது என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு முன்வரும் சவால்களை சந்தித்து ஜெயம் பெற வேண்டும் என்ற தணியாத ஆவல் நமக்கு வேண்டும். பிரச்சனைகளை பார்த்து மலைத்து போய் முயற்சி எடுக்காமல் விட்டுவிடக்கூடாது. சவால்களை சந்தித்து ஜெயிக்கும் குணம் நமக்கு தேவை. இப்படிப்பட்ட ஆட்களைத்தான் தேவன் தேடுகிறார். தாவீது தனக்கு முன் வந்த சவாலை எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தார். சகல இஸ்ரவேலரும் கோலியாத்துக்கு முன்பாக பயந்து ஓடி ஒளிந்தார்கள். ஆனால் தாவீதோ தான் ஒருமுறை கரடியையும் சிங்கத்தையும் ஜெயித்தது போல இந்த கோலியாத்தையும் ஜெயிப்பேன் என்று சொல்லி கோலியாத்தை மேற்கொண்டார். இஸ்ரவேலரை பெலிஸ்தரின் கைக்கு விலக்கி மீட்டார். ஆம், இன்று தேவன் தமது ஊழியத்தை செய்ய சவால்களை சந்தித்து அவைகளை மேற்கொள்ளும் மனிதர்களை தேடுகிறார். அதற்கு நம்மை அர்ப்பணித்தால் நம்மை கொண்டு தம்முடைய ராஜ்யத்தை தேவன் கட்டுவார். God bless you. Have a blessed day.